தோழர், இப்போ திமுகவில் திருச்சி அப்படின்னால அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. தந்தை பெரியாரை திருச்சியில் தான் நீண்ட காலம் வாசம் செய்வார். இந்த எம்ஜிஆர் திடீர்னு என்ன பண்ணார், கன்னியாகுமரியில் இருக்கிறவன் சென்னை வந்து சேர முடியாதியா, அந்த மக்களுக்கு தலைநகரை திருச்சி கொண்டு போகணுன்னார். இப்படி திருச்சிக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஆனால் திருச்சி நேரு அண்ணாமலையோடு சவுக்கோடு இருந்தாருங்கிறது அந்த வரலாறு முறியடித்த மாதிரி இருக்க. இல்லை, நேரு அடையாளமே திமுக தான். திமுகவினுடைய ஒரு ஜாம்பவான். இந்த ஜாம்பவான் அண்ணாமலையோடும் நேரு தொடர்பில் இருந்தார், சவுக்கு அதுக்கு மீடியேட்டராக இருந்தாருன்னு பல தகவல்கள் வருது. நீங்கள் சவுக்கை நீலகிரியில் வச்சு என்னையா நேரோடு உனக்கு தொடர்பு, எப்படி தொடர்புன்னு முதலமைச்சர் கேட்டு தெரிந்து கொண்டாருங்கிற செய்தி திமுக வட்டாரத்துக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வட்டாரத்துக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்க. உண்மையாகவே இந்த செய்திகளுக்கு பின்னாடி உண்மை இருக்குதா, இல்லை இது வதந்தியா?
இந்த செய்திகளுக்கு பின்னாடி உண்மை இருக்கிறதுன்றதுனால தான் 2026 தேர்தலில் திமுகவுக்கான வழிகாட்டுதல் குழுவில் நேரு, தங்கம் தென்னரசு கூட வந்து உதயநிதியை இணைச்சிருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஷாக். ஒரு பத்திரிகையாளராக, அதுவும் நக்கீரனில் இருந்தவனா நான் சொல்லணுன்னா, நேரு, துரைமுருகன், ஐ பெரியசாமி இவங்க இந்த 3 பேர் தான் வந்து திமுகவுடைய வீக்னஸ். நீங்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பெரிய அளவுக்கு ரகசிய தகவல்கள் ரீச் ஆகாது, லீக் ஆகாது.
அந்த அம்மா அப்படி விரல் நுனியில் வச்சுருந்தது.
இப்போ நான் வந்து நக்கீரன்லேயே வந்து நான் ஏடிஎம்கே எக்ஸ்பர்ட் நான், ரைட்டா? ஜெயலலிதாவை வந்து அந்த சொத்து குவிப்பு வழக்கில் 19 வருஷம் ஃபாலோ பண்ணி ஜெயிலுக்கு அமிச்சோம் நாங்கள், ஒர்க் பண்ணோம் அதில். அந்த மாதிரி ஜெயலலிதா ஃபாலோ பண்ணால அப்போது வந்து ஜெயலலிதாவுடைய சீக்கிரசின்றது ரொம்ப டைட்டு. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நடராஜன் ஒரு வீக்னஸ் ஜெயலலிதாவுக்கு. நடராஜன் வந்து ஒரு வீக்னஸாக இருந்தார். அதுக்கப்புறம் சசிகலா ஒரு வீக்னஸ்ஸு. இதை தாண்டி வந்து ஒரு பெரிய அளவுக்கான வீக்னஸில் அவங்க மூலமாக தான் பல தகவல்கள் வெளியில் போகும்.
வெளியில் போகும்.
அவங்க நடராஜன் எல்லா பத்திரிகையாளரோடையும் தொடர்பு இருப்பார், கலைஞரோடையும் தொடர்பில் இருப்பார்.
நல்ல தொடர்புல இருப்பார். ஆமாம், ஆல் பார்ட்டியில் தொடர்பு இருப்பார்.
ஆல் பார்ட்டியும்.
காங்கிரஸில் தொடர்பு இருப்பார், பிஜேபியோட தொடர்பு இருப்பார்.
இப்போ அவர் தான் வந்து மக்கள் ஜனநாயக கூட்டணியை உருவாக்குறாரு.
ம்.
நடராஜன் உருவாக்கின மக்கள் ஜனநாயக கூட்டணி தான் ஜெயலலிதாவை மறுபடியும் பவருக்கு கொண்டு வருகிறார்.
முதலமைச்சர் ஆச்சு. ஆமாம் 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 ஆமாம்.
2011 நினைக்கிறேன், 14, 2014 மறுபடியும் பவருக்கு கொண்டு வருது.
14 14. ஆ. ம் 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 ம்
அது நடராஜனுடைய ஒர்க்கு. இது வந்து ஏடிஎம்கே. டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் தொட்டதுக்கெல்லாம் நியூஸ் வரும்.
ம்
அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக கலைஞர் வீட்டில் நடக்கிறது வந்து ஒன்றிய செயலாளர் வட்டச் செயலாளர் லெவலுக்கு தெரிய வரும்.
ம் ம் ம்
திமுக அந்த அளவுக்கு ஜனநாயகமான கட்சி அப்படின்னா.
ம் ம் ம்
அப்போது திமுகவில் உள்ளே நடக்கிற பல ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து எப்படி வெளியில் தெரியும் அப்படின்றது அந்தளவுக்கு ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு கட்சி நடக்கும்.
ம் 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 ம்
ஒரு கட்சியில் ஒரு ரகசியமான முடிவுகளை சில முடிவுகளை எடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட அலையன்ஸுக்கு போகணுன்னு திமுக விரும்புது, பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவார் 11.
ம் ம் ம். 11ல். ம் ம்
ஆனால் அதுக்கு கலாநிதி மாறனை வச்சு ஹைதராபாத்தில் பேசி அமௌண்ட்டெல்லாம் பேசி ரெடி பண்ணிட்டாங்க. அப்போது பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நடராஜன் போயிட்டு பிரேமலதா கிட்ட பேசி
ம் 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 ம்
விஜயகாந்த் வந்து அதிமுக கூட்டணி கொண்டு வந்து அவங்க ஆட்சிக்கு வராங்க.
ம் ம்
ரைட்டுங்களா? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், இந்த ரகசியங்கள் எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாமே திமுக பொறுத்த வரைக்கும் தோக்கும். பல ரகசிய தகவல்கள் வந்து தோக்கும். இந்த 3 பேருங்க, துரைமுருகன், ஐ பெரியசாமி, நேரு, இந்த 3 பேரும் வந்து இந்த ரகசியங்களை
ம். வெளியில்.
வெளியில் சொல்கிறதில்ல விற்பன்னர்கள்.
ஏன் திமுக மீது தலைமை மீது அதிருப்தியா? அது காரணமா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது இது ஒரு
ம். ஓ.
த்ரெட்டனிங் ஜேர்னலிசம். நேரு வந்து தன்னை சுற்றி வந்து ஒரு பத்திரிகையாளர் வட்டாரத்தையே வச்சுருப்பார்.
ம் ம் ம்
எல்லா பத்திரிகையாளர்களும் இருப்பாங்க, அவரை சுற்றி வந்து இருப்பாங்க.
ம்.
அந்த பத்திரிகையாளர்கள் வட்டாரம் வந்து நேருவுக்கு எதிராக ஒரு செய்தி வரவிடாது,
போடா. ஓ, எனக்கு நீங்கள் சோர்ஸு, உங்களை பற்றி செய்ய வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறேன் அப்படின்னும் பொழுது அவங்க அப்போது சோர்ஸு அப்புறம் நேரு சிஸ்டம் ஆஃப் மீடியா மேனேஜ்மெண்ட்டுன்றது ரொம்ப எக்ஸலண்ட்டானது.
ம் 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 ம்.
இவங்க வந்து பல விதத்தில் நேருவால் இந்த பத்திரிகையாளர்கள் பலனடைவாங்க.
பலம் நினைத்து அவர் எனக்கு தெரிய போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற பொழுது நீங்கள் இப்போ செக்ரட்டரி ப்ரெஸ் கிளப் இருக்கிற எல்லாருக்குமே 2 சீட்டு 3 சீட்டு கண்டக்டர் டிரைவர் லைசன்ஸ், ஆளுக்கு 3 லட்சம், ஒரு சீட்னா 3 சீட்டு 9 லட்ச ரூபா சம்பாதிச்ச ஆள் எனக்கு தெரியும்.
இந்த பிலிம் நியூஸ் ஆனந்தனா
அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுப்பாரு. தினமலரில் ஒருத்தர் இருந்து வெளியே வந்துட்டார், அவருக்கு 2 சீட்டு. யார் போய் நின்னாலும் அவங்களுக்கு ஒரு சீட் 2 சீட். இப்படி அத்தனை பேருக்கு ஏறக்குறைய 2000 போஸ்டிங் போட்டாங்க. 2006-11 டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அப்போது எல்லாருமே நேரு வாழ்க, நேரு வாழ்க, காந்தி வாழ்க, காந்தி வாழ்க. நேரு கொடுத்தா காந்தி பணம் கிடைக்குது.
நீங்கள் சொன்னீங்களே திருச்சின்னு சொல்லிட்டு, இந்த திருச்சியை பேஸ் பண்ண ஜேர்னலிஸ்ட்டுங்க தான் அவருடைய ஸ்ட்ராங்.
ஆ ம்
இப்போது மக்கள் செய்தி அன்பழகன், மக்கள் செய்தி மைய அன்பழகன்
ம் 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 ஆமாம், அவர் திருச்சி பேஸு, பெரம்பலூர்.
பேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பழகனுடைய சிஷ்யன் தான் சவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நான் அவர் பேரை சொல்ல விரும்பலை, அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, திருச்சிக்காரரு, உங்களுக்கும் நல்லா தெரியும்.
ம் ம் ம்
அவர் தான் வந்து நேருவுக்கு ஆளினாலாக பல வருஷங்கள் இருந்தவர், சரிங்களா?
ம் ம்
இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டாலினை ஒரு விதத்தில் பிடிக்காது.
ம் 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 ம்.
ஸ்டாலினை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, சபரீசனை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, உதயநிதியை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆமாம். ம் ம் ம்
இது நேருடைய ஆட்டிடியூட் எப்பவுமே.
ம்
இவங்க வந்து இந்த ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுறது, உதயநிதியை விமர்சனம் பண்ணுறது, சபரீசன் விமர்சனம் பண்ணுறது ஊடகங்கள்ல அப்பப்போ தெளிச்சு விடுவாங்க.
ம்.
ஆனால் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க.
இல்லை, கருணாநிதி இருந்த காலத்தில் இதே ஃபார்முலா இருந்ததா?
இதே ஃபார்முலா தான்,
ஓ, அதை கண்டினியூ ஆகுது.
அது அப்படியே கண்டினியூ ஆகுது.
அதை எப்படி அவர் இதை சகிச்சிட்டு இருந்தார்?
அவருக்கு இப்போ தெரியும், கொஞ்சம் நஞ்சம் தெரியும்.
ம்.
அப்போ அவர் கூட இருந்த அவரோட உதவியாளர்கள் எல்லாரையும் அவங்க கையில் வச்சுட்டார். குறிப்பாக ராஜமாணிக்கம்
ஓ, இப்போ எதாவது பிரச்சனை ராஜமணிக்கு அதை மேட் அவுட் பண்ணிடுவார்.
மேட் அவுட் பண்ணிடுவார்.
ம் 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 ம்
ஜாஃபர் சேட்டு, ஜாஃபர் சேட்டையும் இவங்க இந்த டீம் கையில் வச்சுட்டு
ம். ஏன்னா ஜாபர் சேட்டு நோட் போட்டால் தான் அவர் டென்ஷன் ஆவார், ராஜமாணிக்கம் சொன்னால் தான் டென்ஷன் ஆவார். ரெண்டு பேரும் ஓகேன்னா முடிஞ்சு போச்சு. ம்
அந்த 2011 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து மட்டும் ஒரு ப்ரெஸ் கிளப்பில் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் ஐ பெரியசாமி கிட்டேருந்து சம்பாதிச்ச தொகை மட்டும் ஒரு 15 கோடி ரூபாய் சம்பாதிச்சார்.
அப்பா. ம்
இன்னொருத்தர் வந்து நேருவுக்கு நெருக்கமான பெரம்பலூர் பத்திரிகையாளர், பெரிய ஆள், அவர் வந்து அந்த பீரியடில் சம்பாதிச்ச தொகை மட்டும் 150 கோடி ரூபாய்.
ம் ம் ஆ ம் ம்
இப்படி இவங்க எல்லாமே சம்பாதிப்பாங்க. இவங்க வந்து விற்கிற சரக்கு எல்லாமே வந்து திமுக தலைமைக்கு எதிரான சரக்கு தான் வைப்பாங்க.
ம்
அது ஸ்டாலினுக்கு எதிரானது, உதயநிதிக்கு எதிரானது.
ம் ம். அதாவது
அது இல்லாமல் இவங்க வந்து ஸ்டாலினை பற்றி பேசுகிறதோ உதயநிதி பற்றி பேசுகிறதோ கேவலமாக பேசுவாங்க.
ம் ம்
இதைத்தான் வந்து சவுக்கு மாதிரி ஆட்கள் வெளியில் எதிரொலிக்கிறாங்க.
ம்
சவுக்கோட லாங்குவேஜ் எங்கேருந்து வருது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் கனிமொழி நல்லவங்க, இது ஒரு லாபி.
ம் ம். அதான் அதான்.
கனிமொழி நல்லவங்க
திமுக கெட்ட கட்சி, ஆனால் கனிமொழி நல்ல ஆள்.
நல்ல கட்சி. சவுக்குக்கும் கனிமொழி நல்லவங்க,
சவுக்குக்கு நல்லவங்க. அதாவது கெட்ட கட்சியா ஆனால் நல்ல ஆளியா. வாஜ்பாய் சொல்லுவாங்க, wrong party right person, right man in wrong party.
right man in wrong,
ம்
இப்படி இந்த ஸ்ட்ரோக்லேயே வருவாங்க.
ம்
ஸோ இந்த விஷயம் என்பது வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ சவுக்கு சங்கர் அரெஸ்ட் ஆகி அவருடைய செல்ஃபோன் எண்கள் எல்லாமே தொடர்புகள் எல்லாத்தையுமே இப்போது சீமான்தெல்லாம் வெளியில் வருதுல்ல, ரெக்கார்டிங்ஸு பேச்சு எல்லாத்தையும் ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டால் வெளில வருதுல்ல, அந்த மாதிரி அண்ணன் சவுக்குக்கு ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு பார்த்தா முழுக்க இவங்க இந்த கும்பலோட பேச்செல்லாம்
ஆமாம் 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 ஆமாம். ஆ. ம் ம் ம். நேரு கூட தொடர்புல இருக்க பேசி மணிக்கணக்காக பேசியிருக்காரு.
மணிக்கணக்காக பேசியிருக்காரு, மணிக்கணக்காக.
ம் ம்
ஆனால் தகவல்கள் வந்து வெளியில் வருது.
ம்.
இதை கேட்குறாங்க திமுக தலைமை வந்து இதை கேட்குது. டேப்புலாம் போகுது, போன உடனே கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
கேட்கும்போது பயங்கரமான அதிர்ச்சி,
கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆ.
ரைட்டா? அந்த மாதிரி அந்த லாங்குவேஜும் ரொம்ப கேவலமான லாங்குவேஜ்.
ம்.
விமர்சனன்றது கூட ஒரு ஜனநாயகபூர்வமாக கொஞ்சம் பண்ணிக்கலாம்.
அதை ஒரு எடுத்துக்கலாம். ஆனால் தரந்தாழ்ந்த வார்த்தை, அதாவது தேர்ட் கிளாஸ்.
தேர்டு, அவர் பேசுறதே தேர்ட் லெவலில் தான் பேசுவார்.
ம்.
பேசவே தெரியாது, பேசவும் தெரியாது, எதுவும் தெரியாது.
அதான் அதான் அதான்.
அது ஏதோ திருச்சியில் அன்பில் தர்மலிங்கம் அந்த மாதிரி பாலிடிக்ஸ்க்கு எதிராக கொண்டு வந்தது, திருச்சி சிவாவுக்கு எதிராக கொண்டு வந்தது, அந்த மாதிரி வளர்த்து விட்ட ஒரு நபர்.
ம் ம் ம்.
இன்றைக்கி வந்து அவரோட ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கார்.
அதான் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ், TRH. ம்
அவங்க நேருடைய குடும்பம் தான், அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
சசிகலாவுடைய லிங்க்கு, ராமஜெயம் படுகொலையை வந்து பண்ணது சசிகலா.
ம் ம்
அதை வந்து இன்னைக்கு கண்டுபிடிக்க போடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் ஒரு டீம் போட்டிருக்காங்க சிபிசிஐடியில்.
ம்
அந்த டீமும் வந்து அவருக்கு நெருக்கமானவங்க தான்.
ம்
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சொந்த தம்பியுடைய படுகொலையே வெளியில் வரல.
ம்
செஞ்சது யார்? இன்னைக்கு மாட்டியிருக்கூட திண்டுக்கல் மோகன் ராமு, சீர்காழி சத்யா, குடவாசல் ராஜேந்திரன், இப்படி ஒரு டீம் தான் செஞ்சுருக்கு.
ம் ம் ம்
இன்க்ளூடிங் போலீஸும் சேர்ந்து தான் செஞ்சுருக்கு அந்த டீம்.
ம். இந்த போலீஸ் இல்லாமல் நீங்கள் ரவுடிகள் ஆளுங்கட்சி தைரியமாக இறங்க மாட்டான்.
கொலையை செஞ்சதே போலீஸ் தாங்க.
ம் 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 ம்
போலீஸோட இன்வால்மெண்ட் தான் அதிகம் அதில்.
ம் ம் ம்
அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் அது அன்யர்த் பண்ணவே முடியல.
ம்.
அன்யர்த் பண்ணுறத விரும்பலை. ஏன்னா சசிகலாவோட பகச்சுக்க விரும்பலை.
பகைச்சிக்க விரும்பலை, பார்ட்னர்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்திரிகையாளர் திருச்சிக்காரரு மீட் பண்ணும்போது நான் பேசுகிறேன், என்னங்க நேரு, நான் ஒரு நாள் சசிகலா வீட்டுக்கு போனேங்க.
ம்.
அப்படி பார்த்தா நேரு வந்து ஸ்க்ரீனை தள்ளின்னு வர்றாரு.
<laughs>
என்ன சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ம் ம் சென்னையில் சென்னையில்.
டி நகர், சென்னை டி நகரில்.
ம் ம் ம்
அப்போது சசிகலா அதிமுக, அது நிழலான ஒரு அம்மா.
ம். ஆமாம்.
அந்த அம்மா வீட்டில் இவருக்கு என்ன வேலை?
ம்
ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறார். ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து நேருவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வருது.
ம்.
ஸோ நீங்கள் எனக்கும் ஒரு பத்திரிகையாளராக எனக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கும், திமுக பற்றி மட்டும் டப்பு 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 டப்புன்னு தகவல் வருது.
அதான் அதான்.
அதிமுக தகவல் எடுக்கிறதுக்கு நாங்களாம் முட்டி பேந்துரும். எனக்கு நக்கீரன் வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். நான் தான் அதில் எக்ஸ்பர்ட்டு, ரொம்ப கஷ்டப்படுவேன்,
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. அதிமுக மேட்டர் பூரா நீங்கள் தான் அடிப்பீங்க.
அடிப்பேன். அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். என்னடா அடித்தது
மாட்டுக்கறி மாமி நீங்கள் தான் அடிச்சீங்க. ம் ம்.
எல்லாம் கஷ்டப்படுவோமே. திமுக மேட்டர் மட்டும் எப்படி ஈஸியாக கிடைக்குது.
ஈஸியாக கிடைக்குது. தெருவில் வீதிக்கு 4.
அதே மாதிரி இந்த டீம் இருக்குல்லையா, இந்த திருச்சி டீம், பத்திரிகையாளர்கள் டீம், இந்த டீம் வந்து நம்மளை நெருங்கவே விடாது நேருகிட்ட.
ஆ ஆ. ம்.
அன்பு வந்து சார வரைக்கும் நேருகிட்ட தான் இருந்தான் அன்பு.
ஆமாம் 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 ஆமாம். அன்பு அன்பு சிசியை நேரிட்ட நெருங்கினது அன்பு வழியாக தானே.
நல்லா தெரியும்.
ஆ.
இவன் சவுக்கு.
சவுக்கு தான், சவுக்கு தான். அதான் அன்பு கொண்டு போய் விட்டது தானே சவுக்கை நேருக்கிட்ட.
இப்போ அந்த விஷயத்தை வெளியில சொல்றவன் திருச்சி சூர்யா.
ம். அதான்.
திருச்சி சூர்யா தான் அந்த விஷயத்தை வெளியில சொல்றான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த நேரு சவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், அண்ணாமலையுடைய இருந்த நெருக்கம், அண்ணாமலை வந்து நேருவோட இருந்த நெருக்கம், சசிகலா கிட்ட இருந்தா கூட பரவாயில்ல, இந்த அண்ணாமலை கிட்டேயும் இருங்க.
ம். அண்ணாமலை. ம் ம் ம். ம். அதான் அண்ணாமலைகிட்ட. ஆமாம், அண்ணாமலை தான் திமுகவை விட்டு ராத்திரி கூட ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2 ஃபைல்ஸ் 3ன்னு பெட்டி பெட்டியாக எடுக்கிறான். அவனோட தொடர்பில் இருக்காருன்னா இது எப்படி தலைமை ஏற்றுக்கொள்ளுதுன்னு தெரியல.
அதாவது இவர் வந்து முதன்மை செயலாளர், கட்சியில் நடக்கிற எல்லா பஞ்சாயத்தும் இவரும் RS பாரதியும் தான்.
ம். தெரியும் தெரியும், இவர் தான். ஆமாம்.
இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
ம் ம்.
இந்த திருச்சி பத்திரிகையாளர் டீம் இருக்குல்ல, அது RS பாரதிக்கும் ஃப்ரெண்டு, RS பாரதிக்கும் ஃப்ரெண்டு.
ஆ ஆ ஆ.
அவங்க
ம் ம்
நாமெல்லாம் திமுக பக்கம் நெருங்கவே விட மாட்டாங்க நம்மளெல்லாம்.
ம் ம் ம்
நம்ம வெளியிலேருந்து தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம்.
ம் ம் ம்
இன்றைக்கும் நான்லாம் வெளிலேருந்து தான் ஒர்க் பண்ணுறேன், ரைட்டுங்களா? கலைஞர்கிட்டையும் நம்மளை நெருங்க விட மாட்டாங்க.
ம்
நான் கலைஞரை பார்த்ததே கிடையாது. நக்கீரன் செய்தியாளராக உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருந்த வரைக்குமே
ம் ம்
அண்ணன் போய் பார்ப்பார். அது அண்ணனுக்கும் அவருக்குமான வேவ் லெங்த் வேறு.
ம். அதான் அதான் அதான்.
மற்றபடி இந்த திருச்சி டீம் தான் Full and full.
ம் ம். இல்லை, திருச்சி டீமை பொறுத்த வரைக்கும் நேருவோட நெருக்கமாக இருக்கிற நிறைய பலன் கிடைக்குது, பயன் கிடைக்குது. அப்போ அவன் பார்க்கத்தானே செய்வாங்க.
நம்ம யோசிச்சது இல்லை, பலனுக்கும் போனதெல்லாம் பயனுக்கும் இல்லை, எதுக்குமே நம்ம தலையை காட்டினதே கிடையாது, ரைட்டுங்களா?
பலனும் இல்லை, பயனும் இல்லை. ம்.
அதுக்குள்ளே போனதே கிடையாது.
இன்னொரு டீம் வந்து விருதுநகர் டீம் ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்
விருதுநகர் KKSSR,
ம் தங்கம் தென்னரசு.
தங்கம் தென்னரசு, அந்த டீம் ஒன்று, ஒரு டீம் இருக்கும்.
ஆ ம் ம்
அது ஒரு லாபி ஒன்று இருக்கும். இந்த மாதிரி மல்டிபிள் லாபி இருக்கும். உண்மையிலேயே பார்த்தா ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் லாபி கம்மி.
இதுதான் உண்மையான ஹைலைட்டு.
இதுதான் அவங்களுக்கு லாபி, பயங்கர லாபி.
அவரை தவிர எல்லாத்துக்கும் லாபி இருக்கு. இவர்களுடைய கீழே இருக்கிற ஆளுங்களுக்கு பெரிய லாபி இருக்கு, இவர்களுக்கு லாபி இல்லை. அதுதான் அதுதான் சொன்ன மாதிரி.
லாபி கிடையாது. அதை தான் சபரீசன் ஃபில் பண்ணுறாரு. அந்த பெண் என்ற அமைப்பு வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரையும் சூப்பர்வைஸ் பண்ணி அது பண்ணி கண்டுபிடிச்சி இந்த நூக்கு கார்னர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சபரீசன்.
ம் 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 <laughs> ஏன்னா அவர் ஐடி ஃபீல்டில் இருந்தவர், அமெரிக்காவில் இருந்தவர். அப்போ அவருக்கு தெரியும்.
அதனால அவரோட அந்த ஒர்க்கு வந்து எப்பா இது எங்கப்பா இது, இந்த பொந்து எங்கப்பா போகுது, இந்த பொந்து எங்கப்பா போகுது தேடி கண்டுபிடிக்க.
ம் <laughs>
இதுதான் இவன் பயங்கர லாபிங்க இதுங்கெல்லாம்.
ம்.
ஐயோ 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 ஐயோ.
சரி, எல்லாம் கார்ப்பரேட்டாக மாறிட்டாங்கல்ல. கட்சிகள் கிடையாது, மாவட்ட செயலர் கிடையாது, எல்லாமே கார்ப்பரேட்டுகள். 1000 கோடி 2000 கோடி அப்போ பல ஆயிரம் கோடி வரும்போது நீங்கள் அவருடைய தொழில் நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்கு எதிர்கட்சியோடையும் தொடர்பு இருக்கணும், டெல்லியோடையும் தொடர்பு இருக்கணும். இதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பதவி, இதுக்கு ஒரு மந்திரி, எம்பி.
என்னோட கேள்வி என்னன்னா, அதிமுகவில் இப்படி இருக்க முடியுமா?
முடிய முடியும், வாய்ப்பே இல்லை. எம்ஜிஆர் காலத்திலையும் முடியாது, ஜெயலலிதா காலத்திலையும் முடியாது.
எடப்பாடி காலத்தில் இருக்கார் ஒரு, அதுக்கு உதாரணம் வேலுமணி.
முடியும் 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 முடியும். வேலுமணி, ஏன் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜய் பாஸ்கர் எல்லாம் இதே தானே.
எல்லாம் பண்ணி
ஏன்னா எடப்பாடி ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
எல்லாரும் இது முடியல.
எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா,
ஆனால் எம்ஜிஆர் காலத்துலேயும் ஜெயலலிதா காலத்துலேயும் முடியாத, அதிமுகவில் முடியாத ஒரு விஷயம் ஒரே ஒரு ஓப்பனிங் தான் நடராஜன். ஆனால் திமுகவில் தொடர்ந்து இந்த பேட்டர்ன் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, ஒரு மைனாரிட்டிகளை தான் வளர்த்தி விடுவார். மெஜாரிட்டி வந்துட்டான்னா நம்ம மிரட்ட ஆரம்பிச்சிருவோம். அதனால் மைனாரிட்டி சோர்ஸை தான் வளர்த்தி விடுவார். அதனால தான் எல்லா இடங்களையும் இது போல் எரர் வர்றதுக்கு காரணம்.
அது மாதிரி இடர்கள் திமுகவில் இருக்குது.
ஆ ம்
திமுக அதை இப்போ ரெக்டிஃபை பண்ணுது, எல்லா விதத்துலேயும் பண்ணுறாங்க.
ம்
அவங்க வந்து முன்ன மாதிரி இல்லை. அதனால தான் வந்து Stalin is different than Karunanidhi.
ம்
அதனால தான் அவரால் 40/0 அடிக்க முடியுது.
ம்
இல்லாட்டி அண்ணாமலை, எடப்பாடி, சசிகலா, அப்புறம் இங்கே இருக்கிற ஓட்ட மெக்கானிசம், இதெல்லாம் வச்சு ஒரு பார்ட்டியை சர்வை பண்ணி கொண்டு போகிறாரு.
ம். அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க போக்கில் விட்டுறாரு. எனக்கு ரிசல்ட் வேணும்யா, இதுதான், இது ஒரு ஃபார்முலா.
இல்லை, அவங்க போக்கில் விட்டுருந்தாலும் டைட்டாக இருக்கார் அவர், பிடிக்கிறார், கண்டுபிடிக்கிறார்ல.
ம் ம் ம்.
இல்லாட்டி இப்போ நமக்கே இவ்வளோ விஷயம் தெரிய வருமா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ போலீஸ் ஒர்க் ஆகுது அதுக்குள்ளே.
ம் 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 ம்.
அதுலேருந்து நமக்கு கிடைக்கிற லீக்ஸ் தான் இதெல்லாமே.
ரைட்டா? அப்போ ஒர்க் ஆகுது, ஒர்க்கு நடக்குது, எல்லா விஷயங்களும் நடக்குது.
ரைட்.
அப்போது வெளியில் வருது. எனக்கு தெரிஞ்சு நேருலாம் எக்ஸ்போஸ் ஆகிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம், மிக ஆமாம், விஷயமே கிடையாது. நேருவெல்லாம் வந்து அப்படியே கல்லுளி மங்கை, எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிடுவார். அதையும் மீறி செய்தி வருதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான்.
உங்களையும் என்னையும் பர்ச்சேஸ் பண்ண முடியல.
ஆமாம், முடியல முடியல. நம்மளை யாராலையும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, நம்மளே பர்ச்சேஸ் பண்ணால் தான். ரைட் தோழர், நன்றி. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் பல்வேறு தகவல்களை கேஷுவலாக, பெரிய செய்தியாளராக இல்லாமல், வாழ்க்கையே தாயா என்னுடைய கடமை பணி செய்து கிடப்பது, இதை மிக சாதாரணமாக உங்களால் தான் சொல்ல முடியும். நன்றி, நன்றி, நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு thamizha thamizha வலையொலிக்கு நன்றி, நன்றி, நன்றி.